இன்னைக்கு வந்து மகர சங்கராந்திங்க. இன்னைக்கு வந்து பருப்பு குழம்பு வைப்போம். எல்லா காய்கறியும் போட்டு எப்படி செய்யறோம்னு பார்த்துடலாங்களா? 1/4 கிலோ பருப்புங்க, 1 லிட்டர் தண்ணி, 4 தக்காளி பழம், மஞ்சத்தூள், எண்ணெயெல்லாம் போட்டுங்க. 3 விசில் விட்டு பருப்பு எடுத்துட்டேன். இப்போ இந்த சங்கராந்தி குழம்புக்குங்க நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? எங்கள் ஊர் சைடு எல்லா காய்கறிகள் என்னென்ன காய் இருக்குதோ எல்லா காயுமே போட்டு தான் குழம்பு வைப்போம். பாருங்க, எல்லாம் அறுத்து ரெடியாக வச்சுருக்கிறேங்க. பாருங்க, பூசணிக்காய், சேனக்கிழங்கு, பாவக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், பீர்க்கங்காய், என்னென்ன காய் நம்ம கிட்ட இருக்கோ எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாங்க. இதை வந்து இப்போ குண்டால போட்டுக்கலாங்களா? 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி பழம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. அளவான உப்பு, மஞ்சத்தூள், ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிங்க, அப்படியே மூடி வச்சிடலாங்க. இதை வந்து ஒரு ஆவி நல்லா வேகணுங்க. அப்படியே தட்டு போட்டு மூடிங்க, ஒரு ஆவி நல்லா வேகட்டுங்க. பாருங்க, காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ 3 ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். பருப்பு ஒரு கடை கடைஞ்சிக்கலாங்க. கடைஞ்ச பருப்பு ஊற்றிக்கலாம். பருப்பு காயில இன்னொரு கொதி வரட்டுங்க. அதுக்குள்ள ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். 4 ஸ்பூன் எண்ணெய், கடுகுளுந்த பருப்பு போட்டுக்கலாம். 2 வெந்தயம், ஒரு வெங்காயம், 2 வரமிளகா, கருவேப்பிலை. பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. தாளிச்சு வச்சது ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சங்கராந்தி குழம்பு ரெடிங்க. மேலால கொத்தமல்லி தழை தூவி விட்டுடலாங்க. இந்த சங்கராந்தி குழம்பு வைக்கிறது என்ன விசேஷம் தெரியுங்களா? வீட்டில் வந்து பெண் குழந்தைங்க இருக்கிற, பேத்தி இருக்கிறப்ப இந்த மாதிரி செய்யணுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாதத்துல இந்த சங்கராந்தி குழம்பை ஊற்றி சாமி கிட்ட வச்சிருங்க. அடுத்த நாள் வந்து தை 1ஆம் தேதி இதை எடுத்து காக்காய்க்கோ இல்லைன்னா ஆத்துலையோ நம்ம விட்டுறணும். இப்போ தங்க சாமிகிட்ட வச்சுக்கலாமா? சாமி கும்பிடு.
ஓகேவா?